அன்னி மாதிரி நடிக்கிறான் அவரு. ஐயோ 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 அப்பா.
படம்லாம் வேற மாதிரி, ஒன்றும் அதெல்லாம் வேற லெவலு. எஸ்கே, எம்எஸ், ஏகே எல்லாரையும் கொண்டு வந்து இறக்கிட்டாப்புல, பிகே மாரி இறக்கிட்டாப்புல. படம் வேற மாதிரி, அடி ஐயோ ஐயோ அடி பொலி தான், வேற மாதிரி. ஸ்கூல்லாம் கட் பண்ணிட்டு வந்துட்டான் என் மாப்பிள்ளை தான்.
தலைவா உண்மையிலேயே நான் ஒரு அஜித் ரசிகர். உண்மையிலேயே படம் வேற மாதிரி.
வேற மாதிரி. தளபதி தளபதி தான் என் தளபதி தான் மாசு. அடிச்ச பாரு, கரும்பு தொட்டு வந்துக்கிறான் பாரு.
ஸ்கூலை கட்டஸ்தான் நான் வெறித்தனமா இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா எங்க தளபதி தான்.
படம் சூப்பரா இருக்கு.
படம் தரமா இருக்கு.
படம் வேற மாதிரி ப்ரோ, தரமா செஞ்சிருக்காங்க.
படம் பார்க்கலாம்.
படம் பயங்கரமா இருக்குது, சூப்பரா இருக்குது. தலைவர் நடிப்பு பயங்கரம்.
படம் வேற மாதிரி, கட்ட வரைக்கும்
கிளம்புது படம். சொல்லுக்குட்டி.
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
சூப்பரா இருக்குது.
வேற மாதிரி. நான் தரமா இருக்கு.
படம் சூப்பரா இருக்கும்.
படம்னா விஜய் படம், இதுதான் விஜய் படம். இதுக்கப்புறம் விஜய் இதான் நடிக்கணும். சூப்பரா இருந்துச்சு.
ஆ செமையா இருக்குப்பா, செமையா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. தளபதி சூப்பரா இருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. படம் தளபதி படம் சூப்பரா இருக்கு.
படம் வேற லெவல்ண்ணா. வேற வேற
வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர்.
சூப்பர்ண்ணா.
தல தளபதி விசஸ் இளைய தளபதி வேற லெவலு.
தல த்ரிஷா வேற லெவலு. இன்னொரு ஷோ, அடுத்த ஷோ புக் பண்ணியாச்சு, த்ரிஷா பார்த்துட்டு தான் போறோம்.
தல கேப்டன் வேற லெவலு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் ஃபுல்லா ட்விஸ்ட் தான்.
துப்பாக்கி துப்பாக்கி.
படம் செம்மையா இருந்துச்சு,
சூப்பரா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு.
படம் வேற லெவல். வாழ்க்கையிலே ஒரு வாட்டி இந்த படம் பாத்துருந்தேன். நீ ஆச்சோ வந்து வந்து பாரு.
மாதிரி இருக்குது படம்.
தான் படம், அவ்வளவுதான்.
தூக்கி சொருகுது. தளபதி மாஸ் பண்றாருண்ணா.
தளபதி தான்
தளபதி சூப்பர்ண்ணா.
எப்பவுமே தளபதி தான்.
வேற மாதிரி. வேற மாதிரி தளபதி தான் எல்லாமே. தலை தான் எங்கேயுமே.
வெறித்தனம் வெறித்தனம்.
சூப்பரா இருக்குது படம். நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கு. சொல்ல தேவை வேற மாசு.
வெற்றி நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம்
தளபதி தான் எப்பயும் தளபதி தான்.
தளபதியா அவன் சொல்லிடுற அண்ணாமலை சொல்ல அவனுக்கு ஏழுமலை சொல்லி சொல்ல சொன்ன திருமலை பறந்து பறந்து அடிக்கிற மருதமலை, மொத்தத்தில் திருவண்ணாமலை பார் கடை போகிறதுக்கு ஒரு குரங்கு மலை, மொத்தம் உங்களை எரிய வைக்கிறதா ஒரு எரிமலை. மொத்தத்தை எங்கள் தளபதி தான். என் தலை அடுத்த வாத்தியார், அடுத்த எம்ஜிஆர் அவர். நரிக்குறவங்களுக்கு அடுத்த எம்ஜிஆர் எங்களை சுதந்திரம் வாங்கி கொடுத்து அடுத்த வாத்தியார் ஆக போறார் அவர். அடுத்த சுதந்திரம் வாங்கி கொடுத்து எங்கள் வாத்தியாரே ஆக போறார் அவர். எங்க வாத்தி படம் பிடிச்சாரு, அடுத்த வாத்தியாரே அவர் தாங்க. எங்கள் சுதந்திரம் வாங்குறது எங்கள் வாத்தியார் எம்ஜிஆரே அவர் தான். அடுத்த எம்ஜிஆரே அவர் தாங்க. ஓகே தளபதி, அடுத்த எம்ஜிஆர்.
முழுக்க முழுக்க ஃபேமிலிக்காக ஒரு ப படம் பண்ண வேண்டிய படம் தான் பண்ணியிருக்காரு.
படம் நல்லா இருக்குண்ணே.
படம் சூப்பரா இருக்கு, வேற லெவல்.
படம் வேற லெவல், சூப்பர், அருமை.
பயங்கரமா இருக்குண்ணா படம்.
சூப்பரா இருக்குண்ணா படம். படம் ரொம்ப நல்லா இருக்கு. பிளாஸ்ட்.
படம் நல்லா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு.
வேற லெவல், சூப்பரா இருக்குண்ணா. வேற லெவல்,
வேற லெவல், செம்மையா இருக்கு படம்.
தரமா இருக்குண்ணா, நல்லா செஞ்சிருக்காரு.
நான் படம் உண்மையில சொல்கிறேன், வேற லெவலு. தளபதிக்கு இது ஒரு திருப்பு முனையாக இருக்கும் கண்டிப்பாக. இதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்துட்டாரு, அதில் வேற மாதிரி இருக்கும். இந்த படம் கேப்டன் அவர் மறையில் இன்னமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாரு. தளபதி இருக்கிற வரைக்கும் கேப்டன் புகழ் இருந்துனே தான் இருக்கும்.
லாஸ்ட் ஃபைட்டு செமனை அப்படியே தெருக்கி விட்டாங்க ஃபைட்டு, அப்படியே செமனை.
சிஎஸ்கே தான், டோனி தலை, டோனி தளபதி தான்.
பாசத்துக்கு அதிபதிடா, அட எங்க அண்ணா தளபதிடா, அண்ணனை போல யாரும் இல்ல, கெத்தா நாங்க எல்லாம் தளபதி புள்ள. ஓகே தலைவா, இந்த படத்தை போய் நீங்க உள்ள பார்த்துட்டு வந்து மைக்க பிடிங்க, அதுக்கப்புறம் தெரியும் இந்த படத்தை பத்தி. சிஎஸ்கே தான் தளபதி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்க தளபதி தான் நிக்கிறாரு. அதே அர்த்தம் நாங்களும் நிற்போம், அவருக்கு பின்னாடி நாங்க எல்லாம் இருக்கோம். ஒரு கூட்டம் இருக்கு தளபதிக்காக.
செம்மையா இருக்கு, பார்க்க வேண்டியதெல்லாம் பார்க்கலாம். செம்மையா மாஸ் பண்ணிருக்காரு இந்த படத்துல, செம்மையா இருக்கு.
தளபதி கடைசி படம் நல்லா இருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸை பற்றி நல்லா எடுத்து காட்டுகிறாரு. சிவகார்த்தினால நல்லா சொல்லியிருக்காரு. சென்னை ரசிகர்கள் ஃபுல்லாக விஜய்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணணும். அவர் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர்றாரு. அவருக்கு ரொம்ப சென்னை ரசிகர் எல்லாம் சப்போர்ட் பண்ணி அவர் நல்ல ஒரு முதலமைச்சரை ஆக்கணும்.
படம் செம மாசா இருக்குண்ணா.
நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. இதுக்கு மேலே என்னண்ணா, எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி படம் எடுக்கிறதே பெரிய விஷயம். இப்போ அதை அதை நடத்திட்டாரு கில்லிக்கு அப்புறம் இப்போ எல்லாருமே வந்து பார்க்குற மாதிரி ஒரு நல்ல அழகான படம், குடும்பத்தோடு வந்து பார்க்குற படம். ரொம்ப ஆக்ஷன்லாம் இல்லை, எல்லாருமே வந்து வெங்கட் பிரபு நல்லா எடுத்திருக்காரு.
அவ்வளோதான், வான வேடிக்கை தான் இதுக்கப்புறம்.
ஜி உண்மையாலுமே ஸ்க்ரீன் பிளே வெங்கட் பிரபு நல்லா பண்ணிருக்காரு ஜி. ஸ்க்ரீன் பிளேலாம் செம்ம மாசு.
படம் எக்ஸ்க்ளூசிவாக தளபதிக்காக தானே படம். கடை எனக்கு தெரிஞ்சு நான் எதிர்பார்ப்பே இல்லை. சுத்த வரப்போது ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருந்தானே. உண்மையாக படம் சூப்பராக இருக்குது. எல்லா ஃபேன்ஸுக்கும் பிடிக்கும். எல்லா ஃபேன்ஸு, மக்கள், நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பக்கா கமர்ஷியல் இது படம். ஸ்டோரி வந்து ரிவெஞ்ச் தான், ரிவெஞ்ச் ஸ்டோரி. ஆனால் இது மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. வெங்கட் பிரபு உண்மையாக காப்பாற்றிட்டாரு. ஆனால் ரொம்ப ஒரு மாதிரி கவலைக்கிடமாக போயிடும், நம்ம அவ்வளோதான் லாஸ்ட் படம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் மஜாவாக பண்ணியிருக்காரு படம். படம் கன்ஃபார்ம் பேசும் பொருளாக இருக்கும். எல்லா ஆடியன்ஸும், எல்லா வகையான ஆடியன்ஸும் பிடிக்கும். எதிர்பார்க்காத நிறையா ட்விஸ்ட் தான் இருக்குது. இல்லை யாருமே சொல்லக்கூடாது. இல்லை இப்போ இதுக்கப்புறம் வர படம் வச்சு முடிவு பண்ணலாம். ஆனால் எப்படி நம்ம தளபதி படம் கன்ஃபார்ம் அடிக்கும், பந்தயம் அடிக்கும் கன்ஃபார்ம்.
தளபதி, இளைய தளபதி, இளைய தளபதி தான் வந்து பயங்கரம் பிளாஸ்ட்டாக இருக்கும். கேமியோ இருக்குது, நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்குது, கிளைமேக்ஸ் பயங்கரம். சிஎஸ்கே தளபதியோட இளைய தளபதி இந்த யங் கேரக்டர் தான் பிளாஸ்ட் பயங்கரமாக இருக்கும். பாருங்கள் படம் செம்மையாக இருக்கும்.
படத்தில் எஸ்கே, த்ரிஷா அவங்களாம் வராங்கல்ல, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து விஜய் வந்து அவ்வளோ அந்த ஒரு அந்த எஸ்கே கே வந்துட்டு போகல. அது ஒரு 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 பாயிண்ட் இருக்குது. அவர் நீங்கள் பார்த்துக்குங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவார். இதை நீங்கள் பார்த்துக்குங்க, நீங்கள் முக்கியமான வேலையாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இதை இனிமேல் நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி அவர் அரசியலுக்கு போகிறாருல்ல, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வச்சு சொல்லியிருப்பாங்க. பட் த்ரிஷா வந்து டான்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும், செமையாக இருக்குது. அதான் சொல்கிறேன், அந்த யங்கர் விஜய் கேரக்டர் வந்து யதார்த்தமாக இது வரைக்கும் ஒரு இது வரைக்கும் பார்க்காத ஒரு வில்லனிசம் இருக்கும், பயங்கரமாக இருக்கும், செமையாக இருக்கும் படம், பிளாஸ்ட்டாக இருக்குது. அது இன்னும் டைம் பார்க்கணும், அப்போ தான் திருப்பியும் டி பண்ண முடியும். ஏன்னா புதுசாக நிறைய cameos, Twitter twist and turns இதெல்லாம் பார்க்குறதால அப்புறம் அஜித் தலை வந்து தலை கேமியோ கிடையாது, பட் ஆனால் வந்து தலை பற்றின ஒரு பி அந்த கிளைமேக்ஸில் ஒரு ஒரு இது வரும்.
தோனிலாம் காமிச்சிருக்காங்க, உங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு?
பயங்கரம். த தலை வந்து ஜெர்சி அந்த கிரவுண்டுன்னு ஸ்டார்ட் ஆகும்போதே பயங்கரமாயிடுச்சு. ஜெர்சி வந்து அந்த ரூமில் அந்த செவன் தோனியோட அவரோட ஜெர்சியை காட்டி, அப்புறம் அந்த C S K M I final match Dhoni அடிக்கிற சிக்ஸு, அது எப்படி சொல்கிறது, நான் ஒரு ஒரு விஷயம் ரிலீவ் பண்ண விரும்பலை. தோனி மேலே பார்ப்பார்ல, அந்த சீன் ஹைலைட்டாக இருக்கும். நீங்கள் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கும்போது பயங்கரமாக இருக்கும். அவர் மேலே பார்க்குற சீன் வந்து பயங்கரமாக இருக்கும். படம் செமையாக இருக்கும் பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தொகுதியில் புவனேஸ்வர் திரையரங்கத்தில் தளபதி விஜய் நடித்த படம் கோட்டு திரைப்படம். நாங்கள் எதிர்பார்த்ததை விட பிரம்மாண்டமான ஒரு ஸ்டோரியை வெங்கட் பிரபு டேரக்டர் கொடுத்துருக்காரு. தமிழ் சினிமாவில் பன்னெண்டு படம் எடுத்திருக்காரு வெங்கட் பிரபு. இது பன்னெண்டாவது படம் தளபதிக்கு, சாரி கோ வெங்கட் பிரபு டைரக்ஷனில் அறுபத்தெட்டாவது படம் தளபதிக்கு. எதிர்பார்த்ததோட எல்லாமே விறுவிறுப்பாக போகுது படம். படம் எப்படி இருக்குமோ, லியோக்காக பிரம்மாண்டம் இருக்குமா, லியோட இதாக இருக்குமா, அந்த இது இந்த படம் வந்து இரண்டு வருஷம் பேச பொருளாக இருக்கும். மியூசிக் என்னடா இது மியூசிக் இப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு படம் அப்படி இப்படின்னு எல்லாம் சில விமர்சனங்கள் வந்து, ஆனால் மிரட்டி வச்சிருக்காரு யுவன் சங்கர் ராஜா. யுவன் சங்கர் ராஜா லவ்வுக்கு லவ் கொடுக்குறாரு, ஃபைட் சீனுக்கு பிஜிஎம் பக்கா கொடுக்குறாரு, எல்லாமே கலக்கிட்டாங்க. அது மாதிரி மியூசிக்கும் பக்கா, ப்ரொடியூசர் டைரக்ஷன் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே பக்கா பண்ணியிருக்காரு, எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணலை. அது மாதிரி டைரக்ட் டான்ஸர் பிரபுதேவா நல்ல ஒரு சீக்வன்ஸு, பிரசாந்த், த்ரிஷா மேம் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்தாலும் டான்ஸில் வெளுத்து வாங்கிட்டாங்க. எதிர்பார்க்காத ஒரு இதுதான் சஸ்பென்ஸு. அது மாதிரி ஓகே படம் ஜென்ரலாக ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு பக்கவாக இருக்குது. இந்த படம் மூ மூன்று நாட்களில் இரநூறு கோடி கண்டிப்பாக தொடும், எந்த ஒரு மாற்றம் இருக்காது. தமிழ் சினிமாவில் இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு இந்த வருஷத்தில் தளபதி படம் பேசும் பொருளாக இருக்கும். இருபத்தி ஆறு வரைக்குமே ஒரு ஸ்டோரி.
எஸ்கே காமிச்சிருக்காங்க, தலை தோனியை காமிச்சிருக்காங்க. உங்களோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருந்தது?
எல்லாமே நல்லா இருக்குது, சூப்பராக தான் பண்ணியிருக்காரு. எஸ்கே அவருடைய ரோலு கரெக்டாக பண்ணிட்டாரு. தலைவர் தலைவர் படம் தான், அவர் ரோல் என்ன பண்ணுவாரோ அந்த படம் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டாரு. அது மாதிரி புதுசாக மோகன் வில்லன் கேரக்டரு செம்ம சீனு, லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் அந்த ஒரு பத்து நிமிஷம் சீனு மிக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு, பார்க்கலாம் ஃபேமிலி ஆடியன்ஸோட.
மக்களுக்கான தல படத்தை தளபதி கொடுத்துட்டாரு. மக்கள் தான் இனிமேல் போய்ட்டு தளபதியை பார்க்கணும்.
படம் வேற லெவல், சூப்பர்.
படம் வேறு லெவல்,
படம் நல்லா இருக்குங்க.
தளபதி மாசுங்க.
ஆ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குங்க படம். தளபதி வேறு லெவல் பண்ணியிருக்காரு. தளபதி கோசம் படம். மக்கள் எல்லாரும் அனைவரும் அந்த படத்தை வந்து பார்க்கணும். எல்லாருக்கும் நல்லா எடுத்திருக்காரு. தளபதி கோசம் பார்க்க எல்லாம் படம்.
மாசான படம், குடும்பத்தோட பார்க்க வேண்டிய படம்.
தளபதி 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 தளபதி.
மூவி எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
மூவி பக்காவாக எடுத்திருக்காங்க. பாட்டுலேருந்து ஃபைட்லேருந்து எல்லாமே குடும்ப சென்டிமெண்ட்டு எல்லாமே இருக்குது அந்த படத்தில். அவசியம் எல்லாருமே பார்க்கணும். நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
படம் சூப்பராக இருக்குது. எஸ்கேலாம் சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லா படம்லாம் சூப்பராக இருக்குது.